இந்த வண்டிக்கு வெறும் 85,000 தான் கேக்குது. ஒரு சின்ன வித்தியாசம் பண்ணி தருவாங்க. எஃப்சி 26 வரைக்கும் இருக்குது. இன்சூரன்ஸ் 26 வரைக்கும் இருக்குதுங்க. பியூர் பெட்ரோலுங்க. வண்டி தெளிவா இருக்கு. ஏசி ஒர்க்கிங்ல இருக்குது. இந்த வண்டிக்கு 99,000 தான் கேக்குது. நேரா வாங்க, தீபாவளி ஆஃபரா பெஸ்டா பண்ணி தரேன். 2,19,000 கேக்குது. நேரா வாங்க, பெஸ்டா பண்ணி தரேன். வாங்க, இதுலயும் ஒரு சின்ன வித்தியாசம் பண்ணி தரேன். ரெண்டு ஓனர் கண்டிஷன்ல இருக்குது. எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே எடுத்து கொடுத்துடலாம். எடுக்காம கொடுத்தோம்னா 89,000 கொடுத்துடலாங்க. எடுத்து கொடுத்தா ஒரு ரூபா ரேஞ்சில் நம்ம இந்த வண்டி கொடுத்துடலாம். வண்டி தெளிவா இருக்குது. எல்பிஜியோட இருக்குது. மத்தபடி எல்லாம் நீட்டா இருக்குது. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ற ரேட்டு 1,29,000 தான். நேரா வாங்க, ஒரு சின்ன வித்தியாசம் பண்ணி தரேன். இந்த வண்டி 1,41,000 ரூபாய்க்கு கொடுத்துடலாம். நேரா வாங்க, கஸ்டமர் வண்டி பேசி பண்ணி தரேன். இந்த வண்டிக்கு வெறும் 69,000 தான். 2012 மாடல் இண்டிகோங்க. நம்ம பாத்தீங்கன்னா வெறும் 99,000 ரூபாய்க்கு கொடுத்துடலாங்க. இன்டீரியர், டயர் பாயிண்ட், ஏசி எல்லாம் பக்காவா இருக்கு. நாலு டயரும் புது டயரு. வெறும் 89,000 தான். வணக்கம், ஸ்ரீ ராணி கார்ஸுங்க. நம்ம ஆபீஸ் எங்க இருக்கு பாத்தீங்கன்னா சேலம் மாவட்டம் வாழப்பாடியில ஆர்டிஓ ஆபீஸ் பக்கத்துல நம்ம ஆபீஸ் இருக்குங்க. அது எப்படி வரும் பாத்தீங்கன்னா சேலம் டு ஆத்தூர் போற வழியில நம்ம வாழப்பாடி இருக்குங்க. நீங்க வாழப்பாடியில இறங்கிட்டு ஒரு ஆட்டோ பிடிச்சி நம்ம ஆபீஸ் பேர் சொன்னா கொண்டாந்து இறக்கி விட்டுருவாங்க. அந்த ஆட்டோக்கான சார்ஜ் நம்மளே கொடுத்துருவோம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா தீபாவளிக்கு நிறைய கலெக்ஷன் லோ பிரைஸ்ல, யாருமே என்ன சொல்றது, ரொம்ப கம்மியான பட்ஜெட்ல, நீங்க ஒரு டவுன் பேமெண்ட் பட்ஜெட்ல நான் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு வண்டி கொடுக்குறேன். அந்த மாதிரி லோ பிரைஸ்ல வண்டி மட்டும் நிறைய வந்திருக்குது. அது புதுசா புதுசா கலெக்ஷன் நிறைய வந்திருக்கு. அது மட்டும் இல்லாம நம்ம தீபாவளி ஆஃபரா பாத்தீங்கன்னா ஒரு வேக்கம் கிளீனர், ஒரு கார் ப்ளூடூத் ஸ்பீக்கர் ஒண்ணு வந்து நம்ம கொடுக்குறோங்க. அதாவது சும்மா ஒரு சின்ன ஒரு கிஃப்டா ராணி கார்ஸ் ஞாபகார்த்தமா அப்படிங்கிற மாதிரி கொடுக்குறோம். மத்தபடி இதுல எந்த ரேட்டோ எதுவோ எந்த இதுவுமே மாறாது. நம்மளது எப்பயுமே ராணி கார்ஸ்ல வந்து சொன்னா சொன்ன மாதிரி நம்ம ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் தான் எடுத்துருவோம், எல்லாத்துக்குமே தெரியும். அதே மாதிரி தாங்க எப்பவுமே. அதே மாதிரி இருக்கிற வண்டிக்கு எல்லா வண்டிகளுமே ஒரு மெக்கானிக் இல்ல, அஞ்சு மெக்கானிக் இல்ல, 10 மெக்கானிக் கூட்டு வந்து கூட வண்டி செக் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம போட்டிருக்கிற ரேட்டுக்கு வண்டி குவாலிட்டிக்கு தரமா இருக்குதான்னு நீங்க செக் பண்ணி தாராளமா எடுத்துட்டு போகலாம். நம்மளது எப்பவுமே ஸ்டேட்மெண்ட் ஓப்பனா தான் இருக்கும். வாங்க வண்டிகளை பார்க்கலாம். இந்த வண்டி பாத்தீங்கன்னா மாருதி 800ங்க. 2001 மாடல், மூணு ஓனர் கண்டிஷன் இருக்குது. எல்பிஜி என்டாஸோட இருக்குது. எஃப்சி 27 வரைக்கும் இருக்குது. வெறும் 55,000 ரூபாய்க்கு எஃப்சி கரண்டோட எம்பிஎஃப் இன்ஜினோட கொடுத்துடலாம். வாங்க நெக்ஸ்ட் வண்டி பாத்தீங்கன்னா 2004 மாடல், எல்பிஜி என்டாஸோட இருக்குது. 30 வரைக்கும் கரண்ட்ல இருக்குதுங்க. இன்சூரன்ஸ் கரண்ட்ல இருக்குது. அது போக பாத்தீங்கன்னா இன்டீரியர் நீட்டா இருக்குது. செட்டு எல்லாமே ஒர்க்கிங்ல இருக்குது. நாலு டயர் நியூ கண்டிஷன்ல இருக்கு. இந்த வண்டிக்கு வெறும் 85,000 தான் கேக்குது. ஒரு சின்ன வித்தியாசம் பண்ணி தருவாங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா 2006 மாடல், ரெண்டு ஓனர், எஃப்சி 26 வரைக்கும் இருக்குது. இன்சூரன்ஸ் 26 வரைக்கும் இருக்குதுங்க. பியூர் பெட்ரோலுங்க. வண்டி தெளிவா இருக்கு. ஏசி ஒர்க்கிங்ல இருக்குது. பக்காவான வண்டி. இந்த வண்டிக்கு 99,000 தான் கேக்குது. நேரா வாங்க, தீபாவளி ஆஃபரா பெஸ்டா பண்ணி தரேன். நெக்ஸ்ட் வண்டி பாத்தீங்கன்னா 2005 மாடல் மாருதி 800, மூணு ஓனர் கண்டிஷன்ல இருக்குது. கோயம்புத்தூர் நம்பருங்க. வண்டி பாத்தீங்கன்னா ஏசி எல்லாமே இருக்கு. ஏசி ஒர்க்கிங்ல இருக்குது. செட் ஒர்க்கிங்ல இருக்குது. இன்டீரியர் எல்லாமே பக்காவா இருக்கு. வண்டி எடுத்தா ஒரு சின்ன வேலை கூட செய்ய வேண்டியது இல்ல. 2,19,000 கேக்குது. நேரா வாங்க, பெஸ்டா பண்ணி தரேன். 2006 மாடல் ஆல்டோ, ரெண்டு ஓனர் கண்டிஷன்ல இருக்குது. எஃப்சி 27 வரைக்கும் இருக்குது. 99,000 ரூபாய்க்கு ஆல்டோ மிஸ் பண்ணிடாதீங்க. நேரா வாங்க, பெஸ்டா பண்ணி தரேன். கஸ்டமர் வெஹிக்கிள். 97 மாடல், எல்பிஜி என்டாஸோட இருக்குது. எஃப்சி இன்சூரன்ஸ் இல்லைங்க. இந்த வண்டி 46,000 ரூபாய்க்கு வாங்க. இதுலயே ஒரு சின்ன வித்தியாசம் பண்ணி தரேன். 2005 மாடல், மூணு ஓனர் கண்டிஷன்ல இருக்குது. எஃப்சி 26 வரைக்கும் இருக்குதுங்க. இந்த வண்டி பாத்தீங்கன்னா ஒரு ஏசி எல்லாமே நீட்டா இருக்குதுங்க. பவர் விண்டோ வர டைப், இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்றது 59,000 ரூபாய்க்கு 2005 மாடல். இது வந்து ஒரு சின்ன வித்தியாசம், ஒரு 1000 ரூபாய் வித்தியாசத்துல பண்ணி தரேன் வாங்க. இந்த டைம் பாத்தீங்கன்னா ஆம்னி நம்மகிட்ட ரெண்டு வண்டி இருக்குதுங்க. இந்த வண்டி பாத்தீங்கன்னா 2004 மாடல், ரெண்டு ஓனர் கண்டிஷன்ல இருக்குது. எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே எடுத்து கொடுத்துடலாம். எடுக்காம கொடுத்தோம்னா 89,000 கொடுத்துடலாங்க. எடுத்து கொடுத்தா ஒரு ரூபா ரேஞ்சில் நம்ம இந்த வண்டி கொடுத்துடலாம். வண்டி தெளிவா இருக்குது, எல்பிஜியோட இருக்குது. இந்த வண்டி பாத்தீங்கன்னா 2008 மாடல், மூணு ஓனர் கண்டிஷன்ல இருக்குதுங்க. வண்டி பாத்தீங்கன்னா எஃப்சி இன்சூரன்ஸ் எடுக்கணும், எல்லாமே நம்ம எடுத்து கொடுத்துருவோம். திருச்சி நம்பருங்க. மத்தபடி எல்லாம் நீட்டா இருக்குது. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ற ரேட்டு 1,29,000 தான். நேரா வாங்க, ஒரு சின்ன வித்தியாசம் பண்ணி தரேன். எல்லாமே நம்ம எடுத்து கொடுத்துருவோம். நேம் டிரான்ஸ்ஃபர் வரைக்கும் எடுத்துட்டு நீங்க புக்கோ வண்டியோ எந்த ஒர்க்குமே உங்களுக்கு இல்லாத அளவுக்கு நீங்க மெக்கானிக் கூட்டு வந்து செக் பண்ணி எடுத்துக்கலாம். அதே மாதிரிங்க 2011 ரெண்டு ஓனர் கண்டிஷன்ல இருக்குது. பாத்தீங்கன்னா ஃபோர்டு ஃபிகோ. இந்த வண்டி 1,41,000 ரூபாய்க்கு கொடுத்துடலாம். நேரா வாங்க, கஸ்டமர் வண்டி பேசி பண்ணி தரேன். 2012 ரெண்டு ஓனர் கண்டிஷன்ல இருக்குது. ஒரு டாடா நானோ, எஃப்சி இன்சூரன்ஸ் ரெண்டுமே கரண்ட்ல இருக்குது. இந்த வண்டிக்கு வெறும் 69,000 தான். நேரா வாங்க, ஒரு சின்ன வித்தியாசம் பண்ணி தரேன். 2012 மாடல் இண்டிகோங்க. நம்ம பாத்தீங்கன்னா வெறும் 99,000 ரூபாய் கொடுத்துடலாங்க. இன்டீரியர், டயர் பாயிண்ட், ஏசி எல்லாம் பக்காவா இருக்கு. இன்ஜின் பக்காவா இருக்கு. இந்த வண்டி 99,000 ரூபாய்க்கு நேரா வாங்க, இன்னும் சின்ன வித்தியாசம் பண்ணி தரேன். 2009 மாடல், ஒரே ஓனர், எஃப்சி 29 வரைக்கும் கரண்ட்ல இருக்குது. இன்டீரியர் எல்லாம் ஏசி எல்லாம் பக்காவா இருக்கு. இன்ஜின் எல்லா கண்டிஷனும், நாலு டயரும் புது டயரு. வெறும் 89,000 தான். பணத்தை கண்ணில் காட்டுங்க, உங்களுக்கு நான் பெஸ்டா பண்ணி தரேன். கஸ்டமர் வெஹிக்கிள் பாக்குறது பாத்தீங்கன்னா ஒரு பெரிய வண்டி, ஒரு லக்ஸுரியான ஒரு வண்டி கொண்டு வந்திருக்காங்க. நம்ம 2012 மாடல், யூபி நம்பர்ல இருக்குது. தமிழ்நாடு ரிஜிஸ்ட்ரேஷன் மாத்தி கொடுத்துருவோம். மாத்தி கொடுத்து கஸ்டமர் போன டைம் 5.77க்கு நம்ம சொல்லியிருப்போம். இந்த டைம் கஸ்டமர் பாத்தீங்கன்னா அர்ஜென்ட் சேல்ல இருக்கு. நேரா வாங்க, இதை நான் பெஸ்டா பண்ணி தரேன் உங்களுக்கு. இந்த வண்டிக்கு தமிழ்நாடு ரிஜிஸ்ட்ரேஷன் எல்லா பேப்பர்ஸ் எல்லாமே கரெக்ட் பண்ணி பக்காவா கொடுத்துருவோம். வண்டி பக்கா கண்டிஷன் இருக்குது. ஒரு பொலிட்டிஷியன் யூஸ் பண்ற வண்டி உங்களுக்கு தெரியும். வண்டி பக்கா கண்டிஷன்ல இருக்குது. மிஸ் பண்ணிடாதீங்க இந்த வண்டி. கஸ்டமர் கொஞ்சம் அர்ஜென்ட்னால அனுசரிச்சு கொடுத்துருவாங்க. மிஸ் பண்ணிடாதீங்க, நேரா வாங்க. நம்ம இந்த வீடியோல போட்டிருக்க எல்லா கார்ஸுக்கும் நீங்க எனக்கு வாட்ஸ்அப்ல ஒரு மெசேஜ் போட்டு எனக்கு இந்த வண்டி போட்டோ வேணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா அந்த போட்டோவை நான் போட்டுருவேங்க. போன் பண்ணுங்கிறது இல்ல. அதே மாதிரி நேரா ஒரு டைம் நம்ம ஆபீஸ் வந்து விசிட் பண்ணி பாருங்க. நம்ம ஆபீஸ் எங்க இருக்கு பாத்தீங்கன்னா சேலத்துல இருந்து ஆத்தூர் போற வழியில வாழப்பாடியில வந்து இறங்கிருந்துங்க. இறங்கிட்டு நியூ ஆடியோ ஆபீஸ்னு கேளுங்க. ஆட்டோக்காரங்க கொண்டு வந்து இறக்கி விட்டுருவாங்க. அந்த ஆட்டோக்கான சார்ஜ் நாமளே கொடுத்துருவோம். அதே மாதிரி நம்ம வீடும் ஆபீஸும் ஒண்ணு. இங்கதான் நம்மளோட பஸ் ஸ்டாப், பஸ்ஸும் நம்மளுக்கு இருக்குதுங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா நம்ம ரோட் பிளேஸ் பக்கத்துல தான் இருக்கிறோம். பைபாஸ் பாத்தீங்கன்னா ஒரு ஹாஃப் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல நம்மளோட ஆபீஸ் இருக்குது. அதே மாதிரி இந்த வண்டிகளை எல்லாத்தையுமே தெளிவாக தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். பிரைஸும் லோ பிரைஸ்ல தான் கொண்டு வந்திருக்கோம். அதே மாதிரி இந்த வண்டிகளுக்கு எந்த வண்டி வேணுமோ வாட்ஸ்அப்ல ஒரு மெசேஜ் கொடுங்க, ஒரு வாய்ஸ் மெசேஜ் போடுங்க, உங்களுக்கு நாங்க போட்டோ அனுப்பிடுவோம். டீடைல்ஸ் எல்லாமே வீடியோல எல்லாம் என்ன சொன்னோமோ அதே மாதிரி தான் இருக்கும். நம்ம ராணி கார்ஸை நம்பி வாங்க, நல்ல காரோட போங்க. நன்றி, வணக்கம்.